S K twenty five மூவியோட அனௌன்ஸ்மெண்ட் டீசர் நாளைக்கு ஈவினிங் ஃபோர் பிஎம்க்கு லான்ச் பண்ண போகிறதா அஃபிஷியலாக இப்போ அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. நான் இல்லை, பலரும் நினச்சது இன்றைக்கி டைட்டிலை தான் அனௌன்ஸ் பண்ண போகிறாங்கன்னு நினச்சோம். அது நடக்கலை. சரி, நாளைக்கு டைட்டிலை அனௌன்ஸ் பண்ண போகிறாங்கன்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்களான்னு பார்த்தா அதுவும் கிடையாது. அப்புறம் என்னத்தை தான் நாளைக்கு விட போகிறாங்கன்னு பார்த்தா எஸ்கே டுவெண்ட்டி ஃபைவோட அனௌன்ஸ்மெண்ட் டீசரை விட போகிறாங்களாங்க. அடப்பாவிகளா, இப்போ தான் இதையே விட போகிறீங்களான்னு எனக்கு தோணுச்சு. சுதா டைரக்ஷனில் Sivakarthikeyan நடிக்க போகிறாரு. ரவிமோகன் அத்ரவாலா சேர்ந்து நடிக்கிறாங்க. ஜிவி பிரகாஷ் மியூசிக் பண்ண போகிறாரு. இந்த படத்தை டான் பிக்சர்ஸ் தான் ப்ரொடியூஸ் பண்ண போகிறாங்கன்னு பூஜை ஸ்டில்ஸோட விவரமாகவே டிசம்பர் பதினாறாம் தேதியை அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. எனக்கு என்ன கேள்வினா, இதை தான் நான் அனௌன்ஸ் பண்ண டீசர்னு சொல்லுவோம், இதை தான் ஏற்கனவே விட்டுட்டாங்களே, அப்போது நாளைக்கு மூவியில் வரக்கூடிய ஒரு சீனை கிளிம்ஸை லான்ச் பண்ண வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதில் டைட்டிலையும் மென்ஷன் பண்ணுவாங்களான்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். எஸ்கே டுவெண்ட்டி ஃபைவோட ஒரு நியூ போஸ்டர் இப்போ விட்டுருக்காங்க. அதில் சிவகார்த்திகேயனுடைய லுக் பார்க்க வித்தியாசமாக இருக்குங்க. நல்லா ஜூம் பண்ணி பார்த்தோம்னா நைன்டிஸ் அண்ட் எயிட்டிஸ் காலகட்டத்தில் வர லுக் போல் தெரியுது. ரெமோ படத்துக்கு அடுத்து Sivakarthikeyan அவருடைய லுக்கில் ரொம்ப வித்தியாசமாக ட்ரை பண்ணியிருக்க படமாக இதுவாக அமையும்னு நான் நினைக்கிறேன். கையில் தீப்பத்தி எரியிற ஒரு சரக்கு பாட்டில் Sivakarthikeyan வச்சிருக்கிறாரு. ஏற்கனவே சூர்யா ட்ராப் பண்ண கதையை தான் சிவகார்த்திகேயனை வச்சு சுதா எடுக்க போகிறாங்கன்னு பலமாக ஒரு நியூஸ் போய்கிட்டு இருந்தது. இப்போ இந்த போஸ்டர் டிசைனை பார்த்தா அது உறுதிதாங்க. ஏன் சொல்கிறேன்னா, சூர்யா நடிக்கிறாருன்னு அனௌன்ஸ் பண்ண டீசர்லேயே இது போல் நெருப்பு எரியிற சரக்கு பாட்டில் தான் நிறைய இடங்களில் காட்டியிருந்தாங்க. இன்னொரு விஷயம், தனுஷ் பாலிவுட்டில் ஒரு படம் பண்ணுறாரு. அந்த மூவி நேம் டரா இஷ்குமேன். அந்த படத்தோடைய அனௌன்ஸ்மெண்ட் டீசர்லையும் தனுஷ் தீப்பத்தி எரியக்கூடிய சரக்கு பாட்டில் தூக்கிக்கிட்டு தான் ஓடுவார். அந்த படமை நவம்பர் இருபத்தெட்டாம் தேதி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இந்த ரெண்டு படங்களுமே கலவரம் அண்ட் புரட்சியை பேஸ் பண்ணி தான் வரப்போகுதுன்னு நான் நினைக்கிறேன். எப்போவுமே தமிழில் ஒரு போஸ்டரை விடுவாங்க, அதையே இங்கிலீஷ் லெட்டரில் மென்ஷன் பண்ணி ரெண்டாவதாக ஒரு போஸ்டரை விடுவாங்க. இதுதான் வழக்கம். பட் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஸ்பானிஷ் லாங்குவேஜில் மென்ஷன் பண்ணி ரெண்டாவதாக ஒரு போஸ்டரை விட்டுருக்காங்க. இந்த படத்துடைய கதை ஏதோ ஹிந்தி திணிப்பு எதிர்த்து நடந்த போராட்டத்தை மையப்படுத்தி எடுக்கிறாங்கன்னு தான் நியூஸ் வந்துட்டு இருந்தது. ஆனால் இவங்க மென்ஷன் பண்ணியிருக்க வீவா லா ரிவல்யூஷன்னு பார்க்குறப்ப நைன்டீன் ஃபிஃப்டி த்ரீலேருந்து கிட்டத்தட்ட அஞ்சு வருஷமாக கியூபா நாட்டில் நடந்த ரிவல்யூஷனை தாங்க குறிக்குது. ஃபிடல் காஸ்ட்ரோ தலைமையில் சர்வதிகார ஆட்சியை எதிர்த்து இந்த புரட்சி நடந்தது. இதை வச்சு பார்த்தா Sivakarthikeyan டுவெண்ட்டி ஃபைவோட மாரல் ஐடியாலஜி கம்யூனிசமை பேஸ் பண்ணி தான் வரும்னு நான் நினைக்கிறேன். நாளைக்கு வரப்போகிற டீசர் எப்படி இருக்க போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சினி எக்ஸ்ப்ளோர் சேனலை.